மணி வந்து இப்போ ஒன்னே காலாவது. இன்றைக்கி சேத்தான் பாஸ் வந்து நாங்கள் போகல. ஸோ சேத்தான் பாஸ் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி ரொம்ப ரெயின்ஃபாலாக இருக்குது. ஸோ கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா மைனஸ் டிகிரியில் இருக்குது. இன்றைக்கி ஆக்சுவலாக மைனஸ் ஒன் டிகிரியில் இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. அதனால் வந்து நான் பைக் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஸோ ரிட்டர்ன் பண்ண உடனே நாளைக்கு திருப்பி வந்து நான் வந்து ஸோ பேக் டு ஹிமாலயன் வந்து நான் எடுத்துப்பேன் ரெண்ட்டுக்கு. ரெண்ட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுவா சொன்னார். பட் நான் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு பேச போகிறேன். அதே மாதிரி three days four days extend பண்ணோன்னா நம்ம வந்து ரேட்டு குறைச்சிட்டே போகலாம். அதை நம்ம வந்து பேரம் பேசுறதை பார்த்து தான் இருக்குது. ஸோ சேத்தான் பாஸ் அது சூப்பராக இருந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப ஆர்வமாக இருந்தால், பட் ஆனால் இன்றைக்கி வந்து மழை நல்லா போக முடியல. ஸோ நம்ம வந்து இப்போ போயிட்டு நம்ம மணலில் போயிட்டு ஃபுட் ஸ்ட்ரீட்டில் போயிட்டு சாப்பிட்டு என்னென்ன ஃபுட்டு இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வாங்க, மால் ரோடு வந்து போயிட்டுருக்கோம். உள்ள எதனா சாப்பிட்றதுக்கு என்ன பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பியூர் வெஜிடேரியன் ஒன்று இருக்குது, ஷான் இ பஞ்சாப் பியூர் வெஜ்ஜு. ஆனால் வெஜ்ஜு சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிச்சு. பட் நான்வெஜ் இதெல்லாம் பார்க்கலாம். இங்கே வந்து ஃபுல்லாக ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோமோஸ் தான். மணாலி மோமோஸ்னு இருக்குது. இது வந்து நம்ம ஈவினிங் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து சோறு வேணும். சோறு கிடைச்சாதான் இப்போ நம்ம பக்கவாக இருக்கும். ஸோ வந்து சோத்தை தேடி நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஆசியான ஒரு கடை இருக்கு. இந்த கடைக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் என்னென்ன இருக்கு அப்படின்றத. ஸோ ஃபைன் ஸோ வந்து ஃபைனலாக ஆசிஃபானா ஆசியானான ஒரு கடையில் இருக்கும். இந்த கடையில் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் இருக்குன்னு அவங்க ஃபுட் எல்லாம் உள்ள காட்டுறாங்க. அவங்க போகலாம். கைஸ், ஆர்டர் பண்ண வந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பன்னீர் பரோட்டாவும் ஒரு ஆலு பரோட்டாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆலு தம் காஷ்மீரி அப்படின்னு ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது பாருங்க எவ்வளோ சூப்பராக போட்டுருக்காங்க வந்து. மேலே வந்து ஃப்ரெஷ் க்ரீமு, அப்புறம் ஃபுல்லாக பட்டர் தாங்க, ஃபுல்லாக பட்டர் தான் ஹைலைட் வந்து. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது என்னது? இது இது பன்னீருங்க. ஸோ பன்னீர் வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி அழகாக வந்து இதில் வந்து இது மாதிரி போட்டிருக்காங்க. இதோட வந்து நம்ம ஆலு ட்ரை பண்ணிடலாம். ஓகே, கிட்ட வா கிட்ட வா. இது பாருங்க, அழகாக ஃப்ரெஷ் க்ரீமோட சூப்பராக இருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஆலு தம் காஷ்மீரி உள்ள வந்து அழகா வந்து ஒரு பெரிய பொட்டேட்டோல வந்து உள்ள வந்து கிரீன் கலர்ல ஒரு சட்னி மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படியே இருக்குன்னு. கூட அந்த பாட்டான வேற பசிக்கிற நேரத்துல ஏன்டா அப்படி சாப்பிடுறீங்கன்னு மாதிரி சொல்றாங்க. சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ சூப்பர், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. க்ரீன் சட்னின்னா பொட்டேட்டோவில் வந்து உள்ள ஸ்மாஷ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த க்ரீன் சட்னி வந்து சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக பொட்டேட்டோவில் வந்து உங்களுக்கு உள்ள க்ரீன் கலரில் ஒரு ஸ்டஃபிங் மாதிரி கொடுத்து அது உள்ள வந்து பன்னீர்லாம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தால் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ பாடுறது காலில் வராங்க, அவங்க சாப்பிட. ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது அது ரொம்ப சூப்பர்னா அப்படியே ஹாஹா ஓன்னு சொல்ல முடியாது. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கு. அடுத்து ஆலு ஒன்று சொல்லியிருந்தோம். இந்த ஆலு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்டஃபிங் பண்ணி ஃபுல்லாக பட்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டர் தான் ஹைலைட்டுங்க.
हाँ जी सर, पराठे लगाने paneer और आलू प्याज।
ஆ good good good. A bhaiya chole பத்து. ஆ சரி ஓகே ஆமாம் சரி ஓகே. ஸோ இது வந்து ஆக்சுவலி ஆலு ஆலு ஒரு ட்ரை பண்ணுறோம். ஸ்டஃபிங் சூப்பராக போட்டு கொடுக்குறாங்க, நல்லா இருக்கும். நான் நீங்கள் சூடாக சாப்பிடணும். இந்த மாதிரி வீடியோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹீட்னஸ் போயிடும், போயிடும் ரஃப் ஆகிட மாதிரி. ரஃப்பாக வச்சு ஆகாது, நல்லா கிளைமேட் எப்படி இருக்காங்க. ஸோ வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து நமக்கு ஏற்ற ஃபுட்டு கிடைக்குமான்றதான் விஷயம். ஸோ நமக்கு ஏற்ற ஃபுட்டு வந்து இங்கே வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம ஊர் பிரியாணி நம்ம ஸ்பைஸ் மரங்க இருக்காது, இவங்களோட டேஸ்ட்டு வேறு. அதே மாதிரி முக்கால்வாசி கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரெட் பஜ்ஜி போட்டு அதை கட் பண்ணி அது திருப்பி ஹீட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு அதுக்கு ஒரு க்ரீன் சட்னி கொடுப்பாங்க. அந்த ப்ரெட் கொஞ்சம் வேற லெவலாக இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஊறுகாய் கொடுப்பாங்க. நம்ம ஊறுகாய் சாம்பார் சாதம் தயிர் சாதம் சாப்பிடுவோம். ஆனால் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பராத்தா இதெல்லாம் ஊறுகாய் தூக்கி சாப்பிடுவாங்க. அது ஸ்பைஸுக்காக அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ என்ன ஊறுகாய்னா மேங்கோ. ஸோ ஆக்சுவலி மேங்கோ ஊறுகாய் தான். இதோட இது சாப்பிடலாம்.
ரொம்ப சுருன்னு ஒரு டேஸ்ட் கொடுங்க வாயில. ஆமாம், ஊறுகாய் இதே ஊறுகாய் சூப்பராக இருக்குது. இது சாம்பார் சாதம் பெருசு அப்படின்னு வச்சுக்கோங்க, மாதிரி வேற லெவலில் இருக்கும். ஆமாம், எல்லாம் உங்கள் சோலே இது கொடுத்துருவாங்க. ஸோ சோலே இது செவன் டேபிள் போயிடலாம். Bhaiya, இந்த பன்னீர் பரோட்டா, பன்னீர் பரோட்டா,
पनीर पराठा।
இன்னும் பன்னீர் பரோட்டா சொல்லிருக்கான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்றது மிச்சமாக இருக்குது. இந்த பார்சல் பண்ணி பண்ணி வீட்டு சாப்பிட்டோம்னா செட் ஆகாது. அதனால வந்து இங்கேயே முடிச்சுட்டு போயிடலாம், அது நல்லது. சூடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து சூடு வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து ஃபுட் ஆறிடுங்க. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சாப்பிடணும் டக்கு டக்குன்னு. எவ்வளோ சூடாக கொடுத்தாலுமே அவங்க ஆயில பொரிச்சு விடுவாங்க. ஆயில பொரிச்சு கொடுத்து கூட பார்த்தீங்கன்னா அந்த சூடு வந்து ரெண்டு நிமிஷம் கூட தாங்கலை, பானி வாசம் அப்படின்னு சூடாகும். ஆனால் கிளைமேட் அப்படி இருக்கு. அதனால் வந்து சீக்கிரம் வந்து சாப்பிடணும். நல்லா இருக்கு. மேலே சீஸ்லாம் போட்டு ஸ்கூலில் போட்டு சூப்பராக கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக வந்து பாயில்டு எக் மாதிரி இருக்கு. பெரிய பாயில்டு எக் வந்து உள்ள பிளேல போட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஷேப்ல இருக்கு. உள்ள ஸ்டஃபிங் சூப்பராக இருக்கும். உள்ள வந்து லைட்டாக அந்த க்ரீனோட இது கொடுத்து மேலே வந்து பன்னீர். ஆமாம் சார், இது வந்து ஓகே. ஸோ உள்ள கேஷ்யூ மாதிரி போட்டுருக்காங்க. ஸோ மேலே அழகாக பன்னீரை ஸ்மாஷ் பண்ணி உள்ள கேஷ்யூ மாதிரி போட்டுருக்காங்க. ஸோ சாப்பிட்றது ரொம்ப தரமாக இருக்குது. இந்த கிளைமேட் இருக்கும். இதெல்லாம் ஆனியன் கூட சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஆனியன் சூப்பராக இருக்கும். ஆனியன் சூப்பராக இருக்கும்னு வச்சுக்காதீங்க. இதோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். நைஸ். ஸோ இப்போ வந்து நம்ம பன்னீர் பரோட்டாவை முக்கி கொஞ்சோண்டு ஆனியன் லைட்டாக மேலே வச்சு இவங்களோட ஸ்பெஷல் ஊறுகாய் இருக்குல்ல, அது லைட்டாக மேலே போட்டு இப்படி சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
நாலு.
ஆ, அவங்க நாலு கொடுத்துட்டாங்க. இது ரைட், சாப்பிட்டு வந்துதான். கம்மியாக சாப்பிடணும்னு நினைக்கும் போது இவங்க இப்படி பண்ணிடுறாங்க. நான் ரெண்டு தான் சொன்னேன், அவன் நாலு கொடுத்துட்டான்.
ரிட்டர்ன் பண்ணலாம். ம்.
சரி பாபா, இதை பண்ணிடா சாப்பிடலாம் விடு. பசி. நான் இது ஃபுல்லாக பட்டரோட இருக்கு பார்த்தீங்களா? இப்படி சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்து பக்காவான ஒரு மேட்ரு. ஆக்சுவலாக ரெண்டு தான் சொல்லியிருந்தேன், நாலு கொடுத்துட்டாங்க. ஸோ பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து சோலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பர்.
और लगा ली परोठे लगा लो।
ठीक है भाई, super. I order only two, but you give four.
क्या हो
I order only two.
We want two only, but you gave four pieces.
Yeah, four. No problem, wait.
एक पनीर का था ना, एक आलू प्याज।
Take paneer two. No, all way.
एक और देना। हाँ, दो पनीर, एक आलू, दो आलू प्याज।
हाँ, दो Oh, take it, take it. நம்ம மொழி தெரியாம நம்ம வந்து பேசணும்னு வச்சுங்களேன், அவங்க புரியாது. சார், உங்களோட சோலே பாத்திரம் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, சால்ட் அதிகமாக இருக்கு. மேபி அந்த பூரியோட சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது செட் ஆகல. இது செட் ஆகிறத பற்றி இதுதான் ஆலுக்கா தம் காஷ்மீரி. ஓகேங்களா? போட்டு அவ்வளோ எல்லாமே சாப்பிட்டு அவங்களை சாப்பிட்டு முடிச்சாச்சு. அது கூட பாட்டில் கூட பாருங்கண்ணா, ரோத்தாங் அப்படின்றதா இருக்கு பாட்டில். ஸோ மினரல் வாட்டர் அப்படின்னு ரோத்தாங் போட்டு கொடுத்தாங்க. இப்போ ஃபுட்டு வந்து ஆக்சுவலாக நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப சொல்ல முடியாது, பட் நல்லா இருந்தது. இந்த கிளைமேட் நல்லா இருந்தது. ஸோ இந்த ஊர் இந்த ஊருக்கு பக்காவாக செட் ஆகும். ஆனால் டேஸ்ட் வைஸ் ஓகே, நல்லா தான் இருந்தது, சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு ஸோ பில்லு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ செவன் ஃபார்ட்டி ஆச்சு bill. So bill seven forty ஆச்சு. ஸோ வந்து ரேட் ரேட் வைஸ் கொஞ்சம் அதிகம் தான். ஃபுட்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பால்லாம் போடுவாங்க. இப்போ வந்து எதுவுமே சாப்பிட தோணல, ஏன்னா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. திரும்ப ஈவினிங் வருவோம். ஈவினிங் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஓகே, பாய்.